உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, லூக்கா ஒன்று பதிமூன்று இந்த வசனத்தை தான் உங்களுக்கு சொல்றாங்க. சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்க ப்ரேயரு தேவன் கேட்டுட்டாரு. நம்ம பாட்டுக்கு ப்ரேயர் பண்றோம் இல்ல, ஜபத்தை கேட்குறாரா இல்லையா எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி உணர்ந்துக்கிறது அப்படிலாம் நம்மளுக்கு தோணுது. எனக்கு கூட ஞாபகம் இருக்கு, நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஆறாவது படிக்கும் போது ஒரு ப்ரேயர் ஆரம்பித்தேன். அதை இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஏன்னா என் தேவன், நம் தேவன் கேட்டுட்டு தான் இருக்கார். அவர் பதில் எப்போ கொடுக்குறாரோ அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். ஏன்னா நம்ம தேவ தேவன் எது நம்ம பேசுகிறோன்னு கேட்பாருங்க. ஐயோ என் பிள்ளை பேசுது என்கிட்ட, அவ்வளோ அன்பான தேவன். இப்படி தான் நீங்கள் எத்தனையோ பேர் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கீங்க, தேவன் கேட்டுட்ருக்காரு. தேவனோ உங்கள் ப்ரேயரை விடாமல் கேட்டுட்டு தான் இருக்காரு. நாற்பட்டு நாள் நிறைய நாட்கள் ஆன ஜெபம், அப்புறம் வருடக்கணக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த ஜெபம் எல்லாம் தேவன் கேட்குறாரு. தொடர்ந்து நிறுத்தாமல் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அத்தனை ஜெபத்தையும் தேவன் கேட்குறாரு, பதில் வருது. சரிங்களா? நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம், அவர் தொடர்ந்து விடாமல் கேட்குறாரு. நல்லா இருக்குல்ல இது? இப்போ சொன்னதையே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது வேணும் இது வேணும் இது வேணும்னு பார்க்கும் போதெல்லாம் வருடக்கணக்காக நான் அவர்கிட்ட சொன்னால் அவர் போர் அடிக்குதுன்னு என்றைக்குமே அவர் சொன்னதே கிடையாது. கேட்டுகிட்டே தான் இருக்கார். எத்தனை தடவை என் பிள்ளைங்க சொன்னதையே சொன்னாலும் நான் அந்த ஜெபத்தை கேட்டுட்டு தான் இருக்கேன், நான் இன்னைக்கு அதுக்கு பதில் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இயேசு ரொம்ப காக்க வைக்கிறாருங்க, பொறுமையாக செயல்படுறாரு, ரொம்ப டிலே பண்ணுறாருன்றீங்களா? தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்க போறாரு. உங்களுடைய நாள்பட்ட ஜெபத்துக்கெல்லாம் பதில் வருது. சரிங்களா? எத்தனை தடவை நீங்கள் ஜெபம் பண்ணாலும் அத்தனை தடவை அவர் பொறுமையாக அவர் கேட்டுட்டு தாங்க இருக்காரு. சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. சில பேர்கிட்ட சொன்னதே சொன்னால் பயங்கர கோபம் வரும். சொன்னதையே பேசின பேசினதையே நீங்கள் சொல்லிட்டே இருங்களேன், எப்படி இருக்கும்? பிடிக்காது. நான் போன வாரம் பேங்க்குக்கு போயிருந்தேன். ஒரு பெண் என்ன பண்ணாங்கன்னா, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க, ஒரு வயதானவர் ரொம்ப ஒல்லியாக பாவமாக வந்தார். அவர் ஒரு தடவை ஒன்று கேட்டார், அடுத்த தடவையும் அதையே கேட்டார். அவங்க வந்து அடுத்த தடவையே கொஞ்சம் கோவப்பட்டு தான் சொன்னாங்க. மூணாவது தடவை அந்த வயதானவர் என்ன பண்ணாருன்னா, பேங்க்குடைய வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்பவும் ஓடி வந்து அந்த பெண்கிட்ட அதே டவுட்டு கேட்டார். இப்போ தானே கேட்டீங்க அப்படின்னு டக்குன்னு கோவப்பட்டாங்க. எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றதுன்னு.
தேவன் அப்படி ஒரு நாளும் உங்க மேல கோபமே படமாட்டார். எத்தனை தடவை எத்தனை தடவை நீங்க சொன்னதையே கேட்டதையே கேட்டுட்டே இருந்தா கூட பொறுமையா அதை கேட்பார். எத்தனையோ தடவை கேட்டார் உங்க ஜெபத்தை. அதற்கு தான் அதற்கு தான் அவர் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கிறாரு. சரிங்களா? நம்ம தேவன்ல நீங்க எப்படி பேசினாலும், நல்லா இன்ட்ரெஸ்டா பேசினாலோ போர் அடிச்சு பேசினா கூட கேட்பார். என் பிள்ளைங்க பேசினா போதும், அதுவே எனக்கு சந்தோஷம். நம்ம பிள்ளைங்க பேசினா நம்மளுக்கு எக்கச்சக்க சந்தோஷம் வரும்ல, அதை மாதிரி தான் நம்ம தேவன் என்ன பேசினாலும் நீங்க எத்தனை தடவை ஜெபம் பண்ணா கூட அவர் நீங்க எப்போ பேசுவீங்கன்னு காத்துட்டு இருக்காரு. உங்க ஜெபத்துக்கெல்லாம் பதில் வருது. நாள்பட்ட ஜெபத்துக்கெல்லாம் தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்கிறாரு. சரிங்க, இப்போ ப்ரேயரே பண்ணாம சில பேர் இருக்கீங்களே, எதற்குமே போராடுறது கிடையாது தேவன்கிட்ட போய். நான் எதையும் தேவன்கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்றது இல்லை. அப்படி இருக்கிறவங்களெல்லாம் தேவன் சொல்றாரு, ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் விடாப்பிடியாய் ஜெபம் பண்ணினால் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். எத்தனை பேர் ஒரு ஜெபம் கூட விடாப்பிடியான ஜெபம் இல்லை. ஒரு நாள் ஒரு ஜெபம், அடுத்த நாள் ஒரு ஜெபம், அவ்வளவுதான். விடாப்பிடியாய் வருடக்கணக்கான ஜெபம்லாம் வச்சிருக்கீங்களா? இத்தனை வருஷமா நான் ஜெபம் பண்றேன், இத்தனை மாசமா நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு ஏதாவது ஜெபம் வச்சிருக்கீங்க? அதை மாதிரி பண்ணாதவர்களுக்காக இயேசு என்ன சொல்றாருன்னா, நான் உங்களை நீங்க ஒழுங்கா ப்ரேயர் பண்ணீங்கன்னா நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். கண்டிப்பா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆதியாகமம் பனிரெண்டு இரண்டு. விடாப்பிடியான ஜெபம் பண்றவங்களுக்கு. ஆபிரகாம் இருக்காங்கல்ல, எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களும் அவங்க ஒய்ஃபும் எனக்கு குழந்தை கொடுங்கன்னு அந்த ஜெபமே பண்ணது கிடையாது. ஆ அவ்வளோதான், இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்கலாம், அதான் அண்ணன் பையன் இருக்கானே அவனை வச்சுக்கிறேன், இந்த இந்த சொந்தங்கள் இருக்கே, இந்த குடும்பம் இருக்கே, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தவங்க. தேவன் ஆபிரகாம் கிட்ட போய் சொல்றாரு, நீ உனக்கு ஒரு நாடு கொடுப்பேன், குழந்தையும் கொடுப்பேன், கானான் நாட்டுக்கு போ. அப்புறம் தான் அவங்க இருபத்தஞ்சு வருஷமா காத்திருக்காங்க தேவனுக்காக. அப்போதான் தேவன் வந்து ஆபிரகாமை பார்த்து சொல்றாங்க, ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். சரிங்களா? எக்கச்சக்க காலங்கள், எக்கச்சக்க ஆண்டுகள் நீங்க காத்துட்டு இருக்கீங்களே, தேவன் உங்கள் உங்களை வந்து ஆசீர்வாதமா வச்சுப்பாரு, உங்க பேரை பெருமைப்படுத்துவாரு. யாரெல்லாம் ப்ரேயர் பண்ணாம அம் கண்டுக்காம இருக்கீங்களோ தேவனை, அவங்களாம் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னென்ன தேவைகள்னு ஒரு நோட்ல எழுதிக்கோங்க.
விடாப்பிடியாக இனிமே ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. தேவன் உங்களுக்கு பதில் தரேன்னு சொல்றாரு. எப்படி ஆபிரகாமை கிளப்பி விட்டாரு. ஆபிரகாம் பாவமா எங்கேயோ ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவரை புடிச்சு கிளப்பி விட்டார். கிளம்பு கிளம்பு, குழந்தை கொடுப்பேன், ஒரு நாடு கொடுப்பேன், போ போ. கர்த்தருடைய பாதத்துல காத்திருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. இப்படி உங்களை அவர் ஏவி விடுறாரு. இனிமே ஜெபம் பண்ணுங்க, இனிமேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க உங்களுடைய தேவைகளுக்காக. இனிமேலேருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஜெபத்தை ஆரம்பிங்க. சரிங்களா? தேவன் கொடுப்பாருங்க. விடாப்பிடியான ஜெபம் இருக்கணும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் விடாப்பிடியான உறுதியான ஜெபம் இருக்கணும். ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு டைரி எடுத்துக்கோங்க. என்னென்ன இந்த இந்த வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை இருக்கு அதெல்லாம் எழுதிட்டு விடாப்பிடியாக ஜெபம் பண்ணுங்க. சரிங்களா? தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்க பேசுறதை கேட்டுட்டு தான் இருக்காரு. பொறுமையாக கேட்டுட்டு தான் இருக்காரு, பதில் செய்வார். இன்னைக்கு நாற்பட்ட ரொம்ப நாளா ஜெபம் பண்ணவங்களுக்கெல்லாம் பதில் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி, இன்னைக்கு நாற்பட்ட ஜெபத்துக்கு வருடக்கணக்காக உங்க ப உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல அமர்ந்து காத்திருந்த ஜெபத்துக்கெல்லாம் பதில் வருது. இப்போ ஜெபம் பண்ணாதவர்களெல்லாம் இனிமேலேருந்து அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிக்க போறாங்க. நீங்க அவங்களெல்லாம் கிளப்பி விடுறீங்க. அப்படி அவங்க ஜெபம் பண்ணா அவங்கள நீங்க ஆசீர்வாதமா வச்சுப்பீங்க, அவங்க பேரை பெருமைப்படுத்துவீங்க. நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. அப்பா நன்றி அப்பா. அப்பா மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. அப்பா நரகத்துலலாம் நீங்கள் தள்ளினீங்கன்னா நாங்கள் அங்கெல்லாம் போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துக்கு எப்படி போய் வாழ்றது? அப்பா பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, அது ரொம்ப நல்லா இருக்குமாமே, அந்த இடத்துக்கு அனுப்புங்க. எங்களை அடித்து உதச்சி திருத்தி கொண்டு போய் பரலோகத்தில் விட்டுருங்க. அப்பா கழுவப்படாத பாவங்கள் எல்லாத்தையுமே உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை கொண்டு பரலோகத்தில் விடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அதற்காக தான் உங்களை நாங்கள் வணங்கிட்டுருக்கோம் பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க, ஒரே ஒரு நொடி இருப்பீங்க, இமை பொழுது இருப்பீங்க பா. அந்த டைமு உங்களுக்கு ஒப்பான சரிசமமான உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதியவானத்தில் உங்களை பார்க்க நாங்கள் பறந்து வருவோம், சந்திக்க வருவோம்.
அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க அப்பா. ஒரு மனிதன் பரிசுத்தமாக இருப்பது கடினம் அப்பா. நீங்கள் தான் உதவி செய்யணும். பரிசுத்தமாக நாங்கள் வாழ்வதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சி ஏழு வருடம், அந்த ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பேய் நடத்துகிற ஆட்சியில் வாழ முடியாது அப்பா. நன்றி. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வந்து ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தையும் நாங்கள் பார்க்கணும். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழுச்சபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.